பாருங்கள், 12th maths 7th chapter பயிற்சி 7.5இல் 4th sum பார்க்க போகிறோம். என்ன கேட்டிருக்காங்க? லோபித்தாலின் விதியை பயன்படுத்தி என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? Limit x tends to pi power minus divide by two into secant x divide by tan x. இதுக்கான மதிப்பு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட எல்லை மதிப்பு பை பை டூவா? நம்ம பிரதியீடு செய்யும்போது நமக்கு என்ன வரும்? எக்ஸுக்கு சைன் சீக்கன் pi by two divide by tan pi by டூன்னு வருமா? இப்போ சீக்கன் பை பை டூவோட மதிப்பு நமக்கு infinity divide by tan pi by டூவோட மதிப்பும் இன்ஃபினிட்டிவ். நீங்கள் வேணால் பாருங்க, டேபிள் செக் பண்ணி பாருங்கள், மதிப்பு இன்ஃபினிட்டிவ் தான் கிடைக்குமே. அப்போ நமக்கு எப்படி இருக்குது? தேரப்பெறாத வடிவமாக இருக்கா? ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். இப்போ சீக்கன், இப்போ சைன், காஸ், டேன், சீக்கன், கொசிக்கன், காட்க்கு என்ன மதிப்பு, எந்த டிகிரி வந்தால் என்ன மதிப்பு வரும் அப்படின்ட்டு, சரிங்களா? அப்போது நமக்கு தேரப்பெறாத வடிவம் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவோம்? லோபித்தாலின் விதியை பயன்படுத்துவோமா? லோபித்தாலின் விதியை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்வோம். வகையீடு செஞ்சதுக்கப்புறம் எக்ஸோட எல்லை மதிப்பை பிரதியிடுவோமா? இப்போ கொஷின் என்ன? Limit x tends to pi power minus divide by two into secant x divide by tan x. First எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? சீக்கன் எக்ஸு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன வரும்? லிமிட்டு அங்கே அப்படியே வந்துடும். Limit x tends to pi power minus divide by two அப்படியே வந்துடும். சீக்கன் எக்ஸ் என்னவா மாறும்? ஒன் டிவைட் பை காஸ் எக்ஸாக மாறும். டிவைட் பை அதே போல் டேன் எக்ஸு எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும்போது நமக்கு என்ன வரும்? டேன் எக்ஸ்னால் sine x divide by cos x. அதே போல் சீக்கனை பொறுத்து வகையீடு செய்யும் போது one divide by cos x வரும். எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் மதிப்பு நமக்கு ஒன்று தான் வரும், சரிங்களா? அதே போல் தான் டேனை பொறுத்து வகையீடு செய்யும் போது sine x divide by cos x வரும். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது மதிப்பு நமக்கு ஒன்று. இப்போ பெருக்கல்ல இருக்கிற அந்த sine x divide by cos x கீழே இருந்து பாருங்க, பெருக்கத்தில் மேலே போகும்போது limit x tends to pi power minus divide by two. இங்கே ஒன்று கூட பெருக்குன்னா அதே டைம் தான் கிடைக்குமே. இப்போ ஒன்று டிவைட் பை காஸ் எக்ஸ். இப்போது வகுத்துலேருந்து பெருக்கல்ல போகும்போது இப்போ பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறுமா? அப்போ என்ன வரும்? Sine x divide by cos x ஆகிறது cos x divide by sine எக்ஸாக மாறும். பெருக்கல்ல இருக்கிற காஸ் எக்ஸுக்கும் வகுத்தில் இருக்கிற காஸ் எக்ஸுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்?
Limit x tends to pi power minus divide by 2 into 1 divide by sin எக்ஸ்னு வருமா? இப்போ எக்ஸோட எல்லை மதிப்பு இங்கே பிரதியீடு செய்வோமா? அப்போ என்ன வரும்? ஒன் டிவைட் பை எல்லை மதிப்பு பிரதியீடு செய்யும் போது இந்த லிமிட் இங்கே வராது, வராமல் தான் எடுத்து எழுதணும். சரிங்களா? எக்ஸுக்கு பதிலாக பை பை டூ வரும். சைன் பை பை டூ அப்படின்னா 90 டிகிரி. சைன் 90 டிகிரி மதிப்பு ஒன்று. சரிங்க? பை பை டூவோட மதிப்பு வந்து 90 டிகிரி ஒன்று. சரிங்களா? வேணால் எழுதிக்கோங்க. இப்போ இங்கே என்ன வரும்? ஒன்று டிவைட் பை ஒன்று வரும். ஆன்சர் ஒன்று. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.